காவிரி நதிநீர் விவகாரத்தில் கர்நாடக அரசு தேவையற்ற வகையில் அங்குள்ள மொழி தீவிரவாதிகளை தூண்டிவிட்டுக் கொண்டிருப்பதாக பொன் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கர்நாடகாவில் தமிழ் வாழ் இளைஞர் சந்தோஷ் மீதான தாக்குதல் கண்டனத்திற்கு உரியது என்று தெரிவித்தார்.
கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தேவையற்ற வகையிலே அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை, மொழி தீவிரவாதிகளை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் கருதுகின்றேன். அதன் காரணமாகத்தான் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன. அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலே நாம் சொல்லியிருந்தோம். அது கொடுக்கப்படவில்லை என்பது இப்போது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இனிமேலாவது இது போன்ற தாக்குதல்கள் நடக்காத வண்ணம் கர்நாடக அரசாங்கம் கவனமாக இருக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம்.